அதாவது நோய்கள் வரக்கூடாதுன்னா 3 விஷயத்த நம்ம கடைபிடிக்கணும். என்னென்னா, உறவு முறைகள், உணவு, அப்புறம் உடல் உழைப்பு. உறவு முறை, உணவு, உடல் உழைப்பு. இந்த 3ம் வந்து நமக்கு வலியை தருவதாக இருக்க வேண்டும். எப்படின்னா இருப்பிடம், அப்புறம் இருப்பிடத்தையும் சேர்த்துக்குங்க. வலியை தருவதாக இருக்க வேண்டும். இன்றைக்கி நம்ம சொகுசான உணவுகளை சாப்பிட்றோம். அதாவது நம்ம உணவு எப்படி இருக்குன்னா நமக்கு கஷ்டமாக இருக்கணும். அதுபோல் நம்ம வசிக்கிற வீடு இருக்குல்ல, அது கஷ்டமாக இருக்கணும். ஒரு குடிசையில் வாழ்கிறது கஷ்டம். அதுபோல் பார்த்திங்கன்னா மனிதர்களோட பழகணும், சண்டை போடணும், திட்டணும். அப்போ நமக்கு பிடித்தமானவர்களோடு நம்ம சண்டை போட வேண்டும். பிடித்தமானவர்களோடு முரண்பாடுகளை பிடித்தமானவர்களை பொறாமப்படணும். பிடிச்சவங்ககிட்ட இருந்து அடி வாங்கணும், திட்டு வாங்கணும். அது மாதிரி நமக்கு உரிமை யாருக்கிட்ட இருக்கோ அவங்ககிட்ட அடிக்கணும், அவங்கள அடிக்கணும், அவங்க அதை ஏற்றுக்கணும். ஏன் இன்னைக்கு நீங்கள் அடிக்கவே இல்லை, 2 நாளாக எங்களை என்ன நீங்கள் திட்டவே இல்லை, அந்த மாதிரி கேட்குற உறவுகளை வச்சுக்கணும். நம்ம சண்டை போடுறதுக்கும் பேசுறதுக்கு பேசணும், நிறைய பேசணும், திட்டணும், சண்டை போடணும், டான்ஸ் ஆடணும், ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், சிரிப்பு, அழுகை, பொறாமை, போட்டி, இந்த மாதிரி ஒரு உறவுகளோட ஒரு வாழ்க்கை. கிராமத்தில் ஒரு இயற்கையோடு இணைஞ்சு தற்சார்பு வாழ்க்கை முறை, அந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுக்கிறது, பகிர்ந்து உண்றது, கஷ்டத்தை பகிர்ந்துக்கிறது, பிறருக்கு உதவியாக இருக்குது, அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழணும். உறவுகளோட அன்பு பாசம்னு சொல்லிட்டு அழுகை, பொறாமை, போட்டி, விளையாட்டு, ஆடல் பாடல், கொண்டாட்டம், இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை. திட்டணும், திட்டு வாங்கணும், சண்டை போடணும், பேசணும், பிறர் பேசுவதை கேட்கணும். இந்த மாதிரி ஒரு மனித உறவுகள். இது வந்து ஒரு தூண்டுதல். இப்போ இப்போ நம்ம கோவப்படுறோம்னா என்ன பண்ணுவோம், அது நம்ம உடம்பை பாதிக்கும், அப்படி தானே? ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு நன்மை ஏற்படுத்தும். இன்றைக்கி நம்ம கெட்ட கோபம் கெட்ட விளைவை ஏற்படுத்தும். நல்ல கோபம் இருக்குல்ல, பிடிச்சமானவங்ககிட்ட, உறவுகளோட, நமக்கு உறவினர்களோட, பிடித்தவர்களோடு கோவப்படுவது. ஒரு பிடிச்சவங்கள்ட்ட நம்ம கோவப்படும்போது அந்த கோபம் நமக்கு நல்லது பண்ணும். பிடிக்காதவங்ககிட்ட கோவப்படும்போது அந்த கோபம் நம்மளை அழிச்சிரும். அதுபோல் பிடிச்சவங்ககிட்ட பேசணும், பிடிச்சவங்ககிட்ட போட்டி போடணும், பிடிச்சவங்கள அடிக்கணும், பிடிச்சவங்ககிட்ட இருந்து அடி வாங்கணும். பிடிக்காதவங்களை அடித்தா அது ஆபத்து, அழிவு. பிடிச்சவங்ககிட்ட இருந்து நாம் வாங்குற அடி வந்து நமக்கு நல்லது. பிடிச்சவங்கள நாம் அடிக்கிறோம், உங்கள் மகனை நீங்கள் அடிக்கிறீங்க அப்படின்னா உங்கள் கணவரை ஒரு மனைவி அடிக்கிறது, இதெல்லாம் பிடித்த அடி. இந்த அடி நல்லது செய்யும். இந்த மாதிரி உறவுகள் இருக்குல்ல, போட்டி, பொறாமை, அழுகை, அவங்களுக்கு ஒன்றுன்னா நீ கண்ணீர் விடுறது, அப்புறம் எல்லாம் ஒன்றா உட்காந்து சிரிக்கிறது, ஆடுறது, பாடுறது, இந்த மாதிரி நடக்கிறது, நடந்து போகிறது, ஓடுறது, விளையாடுறது, இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை. அது மாதிரி இது வலியை தரும். உறவுகளோட பழகும்போது போட்டி, பொறாமை, கோபம் இதெல்லாம் வலியை தரும்ல மனசில். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா யாரும் யார்கிட்டையும் பேசுறதுக்கு இல்லை, வலியே இல்லை. யாரும் யார்கிட்டையும் பேசுறதுக்கு கிடையாது. பேசினாலும் ஒரு லிமிட்டாக அளவோட பேசிட்டு வச்சிடறாங்க. வலி வராமல் பார்த்துக்கிறாங்க, வலிக்காமல் பேசுகிறாங்க. சிரிக்கிறது ஒரு வலி, அழுகிறது ஒரு வலி, பொறாமைப்படுறது, அடி வாங்குறது ஒரு வலி, அடிக்கிறதே அடிக்கிறவருக்கு வலிக்கும். இந்த மாதிரி திட்டுறது, திட்டு வாங்குறது எல்லாமே வலி. கோபம், பயம் எல்லாமே வலி. இந்த மாதிரி உறவுகள் சார்ந்த வலியை அனுபவிக்க வேண்டும். அதுபோல் அப்போ அதை நம்ம அன்றைக்கி பண்ணுறதில்ல. யாருமே யார்ட்டையும் பேசுறதில்ல. மொபைல் ஃபோன் பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கோம், அழுதுகிட்டு இருக்கோம்.
கோவப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அதுபோல் அப்போது நம்ம இந்த மாதிரி நான் இப்போ சொன்னல, உறவுகள் சார்ந்த ஒரு வலியை நாம் அனுபவிக்க வேண்டும். இது உடல் ஆரோக்கியத்திற்கு ஒரு தூண்டுதல். ஏன்னா நீங்கள் கோவப்படும் போது, திட்டும்போது உங்கள் உடம்புல நீங்கள் உற்சாகமாக இருப்பீங்க, விழிப்போட, உங்களுக்கு சோம்பேறித்தனமாகவே இருக்காது. நீங்கள் அமைதியாக இருப்பீங்க. உங்களை யாராவது திட்டும்போது உங்களுக்கு கோபம் வருது, உங்களுக்கு விழிப்புணர்வு வந்துடும். சோம்பேறித்தனமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ பார்த்து உங்கள் அப்பா வந்து உங்களை ஒரு திட்டுறாரு, அப்போ உங்களுக்கு ஒரு கோபம் வருது இல்லை, அப்போ விழிப்போடு இருக்கீங்களே. இந்த மாதிரி உறவுகள் வந்து உங்களை விழிப்பாக வச்சுருக்கும். இன்றைக்கி உறவுகள்லேருந்து நம்ம தனிமைப்பட்டுட்டோம். அதனால தான் நமக்கு என்ன பண்ண, சோம்பேறி ஆகிட்டோம். இப்போ நீங்கள் வந்து சோர்வாக இருக்கீங்க, உங்கள் பையன் ஏதோ தப்பு பண்ணுறான், உடனே அவனை பார்த்து கோவப்படுறீங்க. அப்போ உங்களுக்குள்ள ஒரு விழிப்புணர்வு ஏற்படுது, அவனுக்குள்ளேயும் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுது. அவன் பதிலுக்கு அப்பா பார்த்து மனசுக்குள்ளே கோவப்பட்டுக்கிறான். அப்போ ஒரு சோம்பேறித்தனங்கிறது இருக்காது. உறவுகள் நம்மை விழிப்போடு வைத்திருக்கும், நம்ம இந்த இதயத்தை தூண்டும். அப்போ தான் ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ உறவுகள் சார்ந்து ஒரு வலியை அனுபவிக்க வேண்டும். அதுபோல் வசிப்பிடம் இருக்குல்ல, நீங்கள் நம்ம சொகுசாக வாழ்ந்துட்டு பெட்டு, கட்டில், காங்கிரீட் கட்டடம் அப்படின்னு சொல்லி சொகுசாக வாழ்ந்துட்டுருக்கோம். வலி வாழ்கிற வசிப்பிடத்தில் நாம் ஒரு வலியை அனுபவிக்கவில்லை. இது வலியை தராத வசிப்பிடம். அதுவே நீங்கள் குடிசையில் வாழ்ந்து பாருங்கள். நீங்கள் தினமும் படுக்கிறதுக்கு குடிசையில் வாழ்ந்துட்டிங்கன்னா ஒரு மண் தரையில் அதை நீங்கள் ஏதாவது பூசி மொழுவி களிமண்ணை வச்சு பூசி அதில் நீங்கள் படுக்கணும். டெய்லி போத்திக்கணும். போத்திக்கிறதுக்கு துணி வேணும். அந்த துணியை எங்கேருந்து தற்சார்பு வாழ்க்கை முறையில் உங்கள் தேவை அனைத்தையும் நீங்கள் தான் பூர்த்தி பண்ணும்போது துணியெல்லாம் உங்களால் தயாரிக்க முடியாது. அப்போ டெய்லி தூங்குறதே உங்களுக்கு பெரிய போராட்டமாக இருக்கும். அந்த மாதிரி கஷ்டப்படணும். ஒரு நம்ம வாழ்கிற வாழ்க்கையே நமக்கு கஷ்டத்தை தரணும். நம்ம கஷ்டமே இல்லாமல் வாழ்கிறனால தான் நமக்கு இன்றைக்கி நோய்கள் வந்துருச்சு. அந்த மாதிரி அதுபோல் உடல் உழைப்பு, நாம் செய்கிற தொழில் இருக்குல்ல, அது நமக்கு கஷ்டத்தை தரணும். நடந்து போகணும், விவசாயம் பார்க்கணும். எல்லாருமே உணவை உற்பத்தி செய்கிற தொழிலை மட்டும்தான் செய்யணும். ஒரே தொழில், எல்லாருக்கும் தவிர்க்க முடியாத தேவை உணவு தான். மற்றபடி உனக்கு தேவையான ஆடையை நீனே தயாரிச்சுக்கோ, உனக்கு தேவையான உணவை நீனே உற்பத்தி பண்ணிக்கோ, அதாவது உனக்கு தேவையான மருத்துவத்தை நீயே பாரு, உனக்கு தேவையான வீட்டு உபயோகப் பொருளை நீனே செஞ்சுக்கோ. இதுதான் தற்சார்பு வாழ்க்கை முறை. அதுபோல் நாம் சாப்பிட்ற உணவு இருக்குல்ல, அது நமக்கு கஷ்டமாக இருக்கணும் சாப்பிட்றதுக்கு. ஏற்கனவே நான் என்ன சொன்னேன், நம்ம செய்கிற தொழில் சொன்னேன். நீங்கள் நடந்து போய் உணவை உற்பத்தி செய்கிற தொழிலை செய்யணும். அந்த தொழில் நமக்கு கஷ்டத்தை கடணும். வலிக்காமல் நம்ம தொழில், வலிக்காமல் இன்றைக்கி தொழில் பண்ணுறோம், வலிக்கணும். தொழிலே நமக்கு வலியை தர வேண்டும். இப்படியே நமது வாழ்க்கையே நமக்கு வலியை தர வேண்டும். அந்த வலி தான் நம்ம ஆரோக்கியமாக வாழ்வதற்கு உதவி செய்யும். நம்ம செய்கிற எல்லாருமே வந்து நடந்து உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்ட ஒரு விவசாய தொழிலை பார்க்கணும். இந்த மின் மோட்டார், பம்பு செட்டு, இது எல்லாமே நம்ம கையால் தண்ணி இறைக்கணும். கையால் தண்ணி இறைச்சி செடிக்கு ஊற்றணும். நடக்கணும், ஓடணும், விவசாய நிலத்தில் உட்காந்து வேலை பார்க்கணும். அப்போ நம்ம உடம்புக்கு உடல் உழைப்பு கிடைக்குது. உடம்பு வலிக்க அந்த தொழிலை நம்ம செய்கிறோம். இன்றைக்கி வலிக்காமல் ஒரு தொழிலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
அதுபோல் பார்த்திங்கன்னா நம்ம உணவு கஷ்டமாக இருக்கணும். உணவு நமக்கு வலியை தர வேண்டும். காய்கறிகளை, கீரைகளை, பழங்களை, பயிர் வகைகளை, பருப்புகளை, கடலைகளை, இலை தலைகளை சாப்பிடணும். பச்சை பச்சையாக ஆடு மாடு போல் சாப்பிடணும். கோவக்காவை பச்சையாக சாப்பிடணும், பாகற்காவை பச்சையாக சாப்பிடணும், பூசணிக்காவை பச்சையாக சாப்பிடணும், சுரைக்காவை பச்சையாக சாப்பிடணும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் சாப்பிட முடியும், நிறைய சாப்பிட முடியாது. ஆனால் நாம் சாப்பிட்ற உணவு இருக்குல்ல, இந்த மாதிரி பச்சை பச்சையாக மணத்தக்காளி கீரை, கருவேப்பிலை, புதினா அப்படின்னு பச்சை பச்சையாக சாப்பிடணும். தேங்காய் ஒரு பத்தை, இப்படி பச்சை பச்சையாக சாப்பிடணும். அப்போ அது ஒரு கஷ்டமாக இருக்குது, அது ஒரு வலியை தருதா? அப்போ பார்த்தீங்கன்னா உறவுமுறை, அன்பு, பாசம், போட்டி, பொறாமை, ஆடல், பாடல், விளையாட்டு, அழுக, சிரிப்புன்னு சொல்லிட்டு உறவுமுறை ஒரு வலியை தர வேண்டும். அதுபோல் உணவு பார்த்தீங்கன்னா பாகற்காய், இலை தழை, கோவக்காய், சுரைக்காய் அப்படின்னு பச்சை பச்சையாக சாப்பிடணும். அது ஒரு வலியை தர வேண்டும். அது மாதிரி இருப்பிடம், நம்ம வசிக்கிற வீடு ஒரு குடிசையாக இருக்கணும் அல்லது எளிமையாக இருக்கணும். செருப்பு இல்லாமல் நடந்து போகணும். இது ஒரு வலியை தர வேண்டும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம செய்கிற தொழில், எல்லாருமே விவசாயத்தை தான் உற்பத்தி பண்ணணும். விவசாயம் செய்யணும், இயற்கையான விவசாயம். அவரவர் உணவை மட்டும் அவரவர் உற்பத்தி பண்ணால் போதும். உற்பத்தி பண்ணி வியாபாரம்லாம் பண்ணக்கூடாது. உனக்கான உணவை மட்டும், உனக்கு பிடிச்ச உணவை மட்டும் நீ உற்பத்தி பண்ணி, எவனுக்கோ பிடிச்ச உணவெல்லாம் நீ உற்பத்தி பண்ணாத, உனக்கு பிடிச்ச உணவை நீ உற்பத்தி பண்ணு. அப்போ அது ஒரு கஷ்டமான வேலையா? உனக்கு இயந்திரங்கள் எதுவும் இருக்காது, பம்பு செட் இருக்காது. அந்த செடிகளுக்கெல்லாம் தண்ணி நீ எப்படி இறச்சி ஊற்றுவ? பக்கத்தில் இருக்கிற ஏரியிலேருந்து மொண்டுட்டு வருவியா, அல்லது கிணத்துலேருந்து கோரிட்டு வருவியா? ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல. அந்த மாதிரி கஷ்டப்படுகிற வலியை தருகிற ஒரு தொழிலை செய்யணும். அப்போது உணவில் ஒரு வலியை சந்திக்கணும், உறவுகளில் ஒரு வலியை சந்திக்கணும், வசிப்பிடம், நாம் வசிக்கிற வீடு நமக்கு ஒரு வலியை தர வேண்டும். அப்புறம் உறவுகள் வந்து ஒரு வலியை தர வேண்டும். இப்படி வலிகளை அடிப்படையாக கொண்ட ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். வலிகள், நாம் வாழ்கிற வாழ்க்கை நமக்கு வலியை தர வேண்டும். வாழ்ந்தாலே அது வலியை தரும். அப்போ அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தாதான் நம்ம நோய்கள்லேருந்து விடுபட முடியும், நாம் மகிழ்ச்சியாக வாழ முடியும், நாம் அறிவுடையவர்களாக வாழ முடியும். அறிவு நிற்க மூட நம்பிக்கை அதிகமாச்சுன்னா வலி இல்லாமல் வாழ்கிறோம். வலியே வந்துடக்கூடாது. நடந்தால் மூட்டி வலிக்கு வலி, எந்த விதத்திலும் வலி வந்துடக்கூடாது. மனுஷங்கிட்ட பேசினா ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், எதுக்கு தேவையில்லாமல் அமைதியாக இருந்துட்டு போவான். போய் எந்த விதத்துலையும் உனக்கு வலி வந்துடவே கூடாது. வலியை பார்த்து பயப்படுற. அதனால தான் உனக்கு அறிவுங்கிறதே வந்து வலியை எதிர்கொள்கிறவர்களுக்கு தான் அறிவு வரும். அனுபவத்தின் மூலமாக தான் அறிவு வரும். அப்படின்னா அனுபவங்கிறது ஒவ்வொன்றா வலியை தரக்கூடியது. இன்றைக்கி மனிதர்கள் ஆக்கப்பூர்வமான அனுபவங்களை சந்திக்காமல் மோசமான அனுபவங்களை செஞ்சுட்டு, அதனால் அந்த மாதிரி அறிவு இல்லாமல் போகிறதுக்கு வலி இல்லாமல் வாழ்கிற வாழ்க்கை தான் காரணம். காங்கிரீட் கட்டடத்தில் வசிக்கிறது, காங்கிரீட் கட்டடம் சொகுசா பெட்டில் மெத்தையில் வலி இல்லாமல் தூங்குறது, வலி இல்லாமல் வாழ, அதனால் சோம்பேறித்தனம். அதனால் வலியுடன் கூடிய ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, உறவுகள், உணவுகள், தொழில், இருப்பிடம், இப்படி நாலாபுறமும் நம்ம வந்து வலியோடு வாழணும். இயற்கையோட தட்பவெப்பநிலை அது ஒரு வலியை தரணும். குளிர், வெயில் எல்லாமே இதை போத்திக்கிற உனக்கு ஆடையே இருக்கக்கூடாது. தற்சார்பு வாழ்க்கை முறையில் உனக்கான ஆடையை நீ தான் உற்பத்தி பண்ணணும். அப்படி இருக்கும்போது உனக்கான ஆடை நூல் இழைகளால் பாலிஸ்டரு, காட்டன் இதெல்லாம் உன்னால் உற்பத்தி பண்ண முடியாது. இதற்கு தொழில்நுட்பம் தேவை, இதுக்கு பிறருடைய உதவி தேவை, கூட்டு முயற்சி தேவை. தற்சார்பு வாழ்க்கை முறைனா உன்னுடைய அனைத்து தேவைகளையும் நீ தான் பூர்த்தி பண்ணணும். உணவு, உடை, உறைவிடம், உன் குடிசை நீ தான் கட்டணும். அதான் தற்சார்பு வாழ்க்கை முறை. அப்போ அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால் மட்டும்தான், அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால் தான் நமக்கு நோய் இல்லாமல் வாழ முடியும். நம்ம வந்து இயற்கையிலேருந்தே, நமக்கு இயற்கையிலேருந்து ஒரு போர்வையை நீ தூங்குவதற்கு குளிர் தாங்காமல் இருக்கிறதுக்கு நீ என்ன பண்ணுவ? ஏன்னா கடைகளில் போர்வை கிடைக்காது. அப்போ நீ என்ன பண்ணுவ? அப்போது நீ இயற்கையான பொருட்கள்லேருந்து கிடச்சி ஏதாவது பஞ்சு கிஞ்சி காட்டன் ஒன்றோட ஒன்று ஒட்டி பிசினை வச்சு வேப்பம் பிசினெல்லாம் வச்சு ஒட்டி தடவி நல்லா கரைச்சி அப்படி பூசி ஒரு மட்டை மாதிரி அல்லது எப்படியாவது பண்ணி ஒரு நீ தான் கண்டுபிடிக்கணும். இயற்கை அந்த வாழ்க்கைக்குள்ளே போகும்போது குளிரை தாங்கணும்ல, அதுக்கு நம்ம வந்து குளிர் தாங்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு யோசிக்கும்போது கற்றாழை நார், சில கற்றாழையிலேருந்து நார் எடுப்பாங்க, இலைகள், அந்த மாதிரி கற்றாழைலாம் எங்கள் ஊரில் இருக்குது. அந்த மாதிரி கற்றாழையை வச்சு அதை ஒன்றோட ஒன்று ஒட்டி ஒரு ஆடை போல் செஞ்சு இரவில் குளிருக்கு பாதுகாப்பாக வாழலாம். இந்த மாதிரி வலிகளோட ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால் தான் அந்த உடம்பு ஒழுங்காக இருக்கும். நீங்கள் சும்மா சொகுசாக வாழ்ந்துட்டு சொகுசான உணவு, வலி இல்லாத உணவு, வலி இல்லாத வாழ்க்கை. அதனால தான் மற்றவங்களோட வலி உனக்கு புரிய மாட்டேங்குது. மற்றவங்களோட வலி இல்லாமல் வாழ்கிறனால தான் இன்றைக்கி போர்னா அடி குல்லு குண்டு போடு, ஏவுகணையை போடு, இந்தியா ஹூ அப்படின்னு பெருமை பற்றிக்கிற. அங்கே இருக்கிறவன் மனுஷன்தான். அங்கே நீ போடுற எல்லா குண்டும் பாகிஸ்தானில் போய் விழுது. எல்லாம் அங்கே இருக்கிற மனிதர்கள் அங்கே 1000 பேர் செத்துருப்பான். அது நமக்கு தெரில, அது தெரிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற வலைதளத்தை அந்த ப்ரௌசரை வந்து வயருங்கிற ஒரு ப்ரௌசர் வந்து கட் பண்ணிட்டாங்க. இவங்க போடுற குண்டு எல்லாம் அப்பாவி மக்கள் மேலே தான் விழுது. எல்லா குண்டும் அவங்க மனுஷங்க மேலே தான் விழுந்துட்டு இருக்கு. நம்ம தான் அதை வான்வெளியிலே தடுத்துடுறோம். நம்மகிட்ட தொழில்நுட்பம் இருக்குது, அவங்ககிட்ட அது இல்லை. கண்டிப்பாக பல ஆயிரக்கணக்கான பேர் அங்கே சாவாங்க. அது மக்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வாழ்ந்துட்டுருக்கோம். இந்த மாதிரி வலியுடன் கூடிய ஒரு வாழ்க்கை வாழணும். அதனால அப்போ தான் நீங்கள் மற்றவங்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சுப்பீங்க, மற்றவங்களுடைய துன்பத்தை புரிஞ்சுப்பீங்க. நம்ம வலி இல்லாமல் வாழ்கிறனால தான் போரில் எத்தனை பேர் செத்தான்? 1000 பேர் செத்துட்டானா? சூப்பர். என்னையா இப்போ 1000, ஒரு 2000 பேர் செத்தாதான் ஏன் கேட்குறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறான். 2000 பேர் செத்துட்டானா? குண்டு போட்டாங்களா? அணுகுண்டு போடுவாங்களோ? என்னவா இருக்கும்? அணுகுண்டு போட்டால் எப்படி இருக்கும்? அப்படி அந்த மாதிரி. ஏன்னா இவனுக்கு வலின்னா என்னன்னே தெரில, சொகுசாக இருந்துட்டான். வலிச்சாதான் உனக்கு வந்தால் தான் தெரியும், உனக்கு வந்தால் தான் அது ரத்தம். மற்றவனுக்கு வரும்போது அது உனக்கு தக்காளி சட்னி மாதிரி தான் தெரியும். அதனால் வந்து ஏன் அந்த போர்களை பார்த்து சந்தோஷப்படுறான்னா வலி இல்லாமல் வாழ்கிறான். வலின்னா என்னன்னு தெரில.
உனக்கு வலிக்கும் போது தான் மற்றவங்களோட வலி தெரியும். அப்போ நம்ம எதிர்காலத்தில் 2040க்கு அப்புறம் தற்சார்பு வாழ்க்கை முறை வரப்போகுது. எல்லாரும் கஷ்டப்பட போகிறாங்க. உணவு சார்ந்து ஒரு வலி அனுபவிக்க போகிறாங்க, குடிசையில் வாழ போகிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா உடல் உழைப்பு, தொழில், உணவை உற்பத்தி செய்கிற தொழில், அப்புறம் கடும் குளிரெல்லாம் தாங்கிக்கணும். இப்படி வலியோடு வாழும்போது மற்றவங்களோட வலியை புரிஞ்சுப்பாங்க. மனுஷங்க மனுஷங்களை புரிஞ்சுப்பாங்க, அமைதியாக வாழ்வாங்க, அன்போடு வாழ்வாங்க, பாசத்தோடு வாழ்வாங்க, பிறருக்கு உதவியாக வாழ்வாங்க, ஒத்தாசையாக வாழ்வாங்க, பகிர்ந்து உண்ணுவாங்க. ஏன்னா அப்போல்லாம் உணவு பஞ்சம், உணவுங்கிறது ரொம்ப பெரிய சவாலாக இருக்கும். தினசரி நீங்கள் ஒரு நிலையான ஒரு இடத்துல வாழ்கிறீங்க, உங்களுக்கு வெளியிலேருந்து எங்கேயுமே உணவு வராது, யாருமே உங்களுக்கு வந்து உணவு தரமாட்டாங்க. உங்கள் ஊரில் நீங்கள் உற்பத்தி பண்ணுறது அதான் தற்சார்பு வாழ்க்கை முறை. நீங்கள் தான் உங்களுடைய தினசரி உணவை தேடிக்கணும், உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாழ்க்கை. அப்படி இருக்கும்போது என்ன ஆகும், மற்றவங்களுடைய பசியை புரிஞ்சுப்பாங்க. உணவுங்கிறது தாராளமாக கிடைக்காது. இன்றைக்கி இந்த உணவு தாராளமாக கிடைச்சிருச்சு, அதனால தான் மற்றவங்களுடைய பசியை கூட புரிஞ்சிக்க முடியல. அதுவே இயற்கையோடு இணைஞ்ச மனுஷ வாழ்க்கை 2040க்கு அப்புறம் தற்சார்பு வாழ்க்கை முறை வரப்போதில்ல. அப்போ வந்து யாரும் வியாபாரம் பண்ண மாட்டாங்க. உணவு, உனக்கான உணவை நீ தான் தினசரி தேடிக்கணும். உன் ஊரில் தான் நீ இருக்க போகிற, நாடோடித்தனமாக வாழ போகிறதில்ல. உணவை தேடி நீ நாடோடித்தனமாக உறவுகளை பிரியவும் மாட்ட. நிலையாக ஒரு இடத்துல வாழணும். அதே நேரத்தில் தினசரி உணவை நாம் பூர்த்தி செய்ய வேண்டும். அதுக்கு என்ன பண்ணணும்? அப்போ தினசரி உனக்கு உணவு கிடைக்கிறதே பெரிய சவாலாக இருக்கும். அப்போ தான் பசின்னா என்னன்னு தெரியும், பசி கொடுமை தெரியும். அப்போ தான் பசியோடு இருக்கிற மற்றவங்கள நீ புரிஞ்சுப்ப. அப்போ தான் மற்ற நீ பகிர்ந்து உண்ணணும். அந்த மாதிரி வலிகளோடு வாழும்போது தான் மனிதர்கள் அன்பும் பாசத்தோட அமைதியாக வாழ்வாங்க. இன்றைக்கி போர் நடக்குதுன்னா வலின்னா என்னன்னு தெரில, அதனால தான் வேடிக்கை பார்க்குறாங்க. பிறருடைய வலியை ஏன் வேடிக்கை பார்க்கிறாய் என்றால் நீ வலியை சந்திக்கவில்லை, அதனால தான் காரணம். அல்லது அது போன்ற ஒரு துன்பகரமான வலி நமக்கு வந்து விடுமோ என்று அஞ்சி பிறருடைய துன்பத்தை கூட நீ போக்காமல் வேடிக்கை பார்க்குற. ஓகே.